பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. திருப்பாடல்கள் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 103, இறை வார்த்தைகள் 11 மற்றும் 12. அவர் தமக்கு அஞ்சுவோருக்கு காட்டும் பேரன்பு மண்ணினின்று விண்ணளவு போன்று உயர்ந்தது. மேற்கினின்று கிழக்கு எத்துணை தொலைவில் உள்ளதோ அத்துணை தொலைவிற்கு நம் குற்றங்களை நம்மிடமிருந்து அவர் அகற்றுகின்றார். தந்தை தம் பிள்ளைகள் மீது இரக்கம் காட்டுவது போல் ஆண்டவர் தமக்கு அஞ்சுவோர் மீது இறங்குகின்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த புனிதமான அதிகாலை பொழுதிற்காக உமக்கு நன்றி தகப்பனே. ஒவ்வொரு நாளையும் அதிகாலையிலே ஆசீர்வதித்து நீர் எங்களுக்கு கொடுக்கின்றீர், அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் தகப்பனே. ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு உண்ண உணவும் உடுக்க உடையும் தங்க இடமும் வாழ்வதற்குரிய வசதிகளையும் நீர் எங்களுக்கு கட்டளையிட்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. உடல் உள்ள சுகத்தை தந்திருப்பதற்காக உம்மை ஆராதிக்கின்றோம். நீரே பெரியவரும் வல்லவருமாய் இருக்கின்றீர். ஒரு நாளும் எங்களை விட்டு வழி விலகாதபடி ஒவ்வொரு நாளும் தகப்பனே எங்களோடு முகமுகமாய் பேசி எங்களை உமது மகனாக மகளாக உயர்த்தி இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே, நாங்கள் செய்த பாவங்களை நினைவு கொள்ளாதபடி அனுதினமும் எங்களை உமது இரத்தத்தினால் கழுவி சுத்திகரித்து இருப்பதற்காக உம்மை ஆராதிக்கின்றோம். ஆண்டவரே, யார் யாரெல்லாம் விசுவாசத்தோடும் இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக அதிகாலையிலே எழுந்து உமது திருமுகத்தை தரிசித்து ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ அவர்களுடைய கூக்குரலை நீர் கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. இரக்கமும் அருளும் பொறுமையும் கொண்ட என் அன்பு தெய்வமே, நாங்கள் இந்த உலகத்தில் வாழக்கூடிய நாட்களிலே பொறுமையற்றவர்களாய் இருக்கின்றோம். சிறிய சிறிய பிரச்சனைகளை கூட பெரிய பிரச்சனைகளாக மாற்றி ஆண்டவரே இந்த உலகத்தில் நாங்கள் அலைந்து திரிந்து கொண்டு இருக்கின்றோம் ஒரு நாடோடியை போல். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இதுவரை உலகத்திற்கு பின்பாக சென்று உலக மாயையில் சிக்கிக்கொண்டு நாங்கள் ஒவ்வொரு நாளும் சாத்தானுடைய கரத்தில் விழுந்து கிடந்து அடிமையாய் இருப்பதை உணர்கிறோம் சுவாமி. இவை அனைத்தும் எங்களுடைய குடி பழக்கமாய் இருக்கின்றது, புகையிலை பழக்கமாக இருக்கின்றது, உபச்சார பழக்கமாக இருக்கின்றது, கெட்ட சிந்தனைகளாக இருக்கின்றது. ஆண்டவரே, இந்த மாஸ் மீடியாவிலே சோசியல் மீடியாவிலே தேவையற்ற படங்களை பார்த்து எங்களையே காயப்படுத்தி எங்களுடைய ஆத்துமாவை வேதனைப்படுத்தி இருக்கின்றோம் சுவாமி. அந்த தருணத்திற்காகவும் இதோ மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கின்றோம். ஆண்டவரே, உமது வார்த்தை இந்த நாளில் எங்களுக்கு கொடுக்கப்பட்டு இருக்கின்றது. மேற்கில் இருந்து கிழக்கு எத்துணை தொலைவில் உள்ளதோ விண்ணகத்தில் இருந்து மண்ணகம் எத்தனை தொலைவில் உள்ளதோ அந்த அளவுக்கு ஆண்டவர் ஒவ்வொரு பிள்ளைகளுடைய பாவங்களையும் குற்றங்களையும் எடுத்து மாற்றுகின்றார், மன்னிக்கிறார் என்றும். ஏனென்றால் உமது பிள்ளைகளாகிய எங்கள் மீது நீர் அளவு கடந்த இரக்கம் காட்டியிருக்கின்றீர். உமக்கு அஞ்சுவோருக்கு நீர் ஒவ்வொரு நாளும் உமது வார்த்தைகளை கொடுத்து கனவுகளையும் காட்சிகளையும் கொடுத்து எவ்வாறு இந்த உலகத்தில் வாழ வேண்டும் என்பதை கற்றுக் கொடுத்து கொண்டு இருக்கின்றீர். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலும் கூட அநேக குடும்பங்களில் குழப்பம், கணவனுடைய குடி வெறியினால், கணவன் செய்யக்கூடிய தீய பழக்க வழக்கங்களினால், மனைவியினுடைய பொறாமை எண்ணத்தினால், மனைவியினுடைய அடக்க முடியாத கோபங்களினால் அநேக குடும்பங்கள் சிதைந்து போய் இருப்பதை பார்க்க முடிகின்றது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலே அவர்கள் ஒவ்வொருவரையும் தொடுவீராக. ஒருவேளை அறிந்தோ அறியாமலோ தவறுகளை செய்திருக்கலாம். கணவன் மனைவிக்கு எதிராக, மனைவி கணவனுக்கு எதிராக, பிள்ளைகள் தாய் தகப்பனுக்கு எதிராக, தாய் தகப்பன்கள் தன்னுடைய வீட்டில் இருக்கக்கூடிய முதிர்ந்த வயதில் உள்ளவர்களுக்கு எதிராக தவறுகளை செய்திருக்கலாம். ஆண்டவரே, இந்த நாளிலே உமது விழாவில் இருந்து சிந்திய அந்த கல்வாரி ரத்தம் அவர்கள் மீது ஊற்றப்படுவதாக. ஒவ்வொரு பிள்ளைகளும் மன்னிக்கப்படுவார்களாக. ஒவ்வொரு பிள்ளைகளுடைய பாவங்களும் இயேசுவின் நாமத்தினால் மாறி போக வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. திருப்பாடல்கள் 102வது அதிகாரம் 17வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. திக்கற்றவர்களின் வேண்டுதலுக்கு அவர் செவி கொடுப்பார், அவர்களின் மன்றாட்டை அவமதியார் என்கின்ற வார்த்தையின்படி யார் யாரெல்லாம் திக்கற்றவர்களாக இருக்கிறார்களோ அவர்களுடைய மன்றாட்டு உமது திரு சமூகத்தில் கடந்து வர வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. யார் யாரெல்லாம் இந்த நாளிலே என் ஆண்டவரை மறந்து போய் இருக்கிறார்களோ அவர்கள் ஒவ்வொருவரும் என் ஆண்டவருடைய வல்லமையும் ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கொள்வார்களாக. யார் யாரெல்லாம் உண்மையிலும் உண்மையுமாக என் ஆண்டவரிடம் ஜெபிக்காமல் இருக்கிறார்களோ அவர்களும் இந்த நாளில் உம்மை தேடி வருவார்களாக. என்னோடு இணைந்து அநேக பிள்ளைகள் விண்ணப்பம் செலுத்தி இருக்கிறார்கள். அனைத்து விண்ணப்பங்களையும் அது கல்வாரி சிலுவைக்கு முன்பாக ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்றோம். அனைத்து பாவங்களையும் நீர் மன்னிப்பீராக, அனைத்து குற்றங்களையும் எடுத்து மாற்றிடுவீராக. என் ஆண்டவருக்கு உகந்த ஒரு பரிசுத்த வாழ்க்கை வாழும்படியாகவும் என் ஆண்டவரோடு இணைந்து இருக்கும்படியாகவும் தீய செயல்கள் அனைத்திலிருந்தும் அவர்கள் விடுதலை பெற வேண்டுமாயும் என் ஆண்டவர் கொடுக்கக்கூடிய ஆசீர்வாதங்கள் அனைத்தையும் அவர்கள் ஒவ்வொருவரும் பெற்றுக்கொள்ள வேண்டுமாயும் உமை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இரக்கத்தின் தெய்வமே, அன்பு நேசரே, பிள்ளைகள் மீது மனம் இறங்குவீராக. திக்கற்ற பிள்ளைகளுடைய ஜெபம் உமது திரு சமூகத்தில் கடந்து வருவதாக. மாசற்றவர்கள் இந்த நாளிலே மாசற்று போய்விடாதபடி ஒவ்வொரு நாளும் தாழ்மையோடு என் ஆண்டவரோடு கூட இருப்பார்களாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, யார் யாரெல்லாம் பதவி உயர்வு பெற்றிருக்கிறார்களோ, யார் யாரெல்லாம் செல்வம் படைத்திருக்கிறார்களோ, யார் யாரெல்லாம் என் ஆண்டவரால் உயர்த்தப்பட்டு இருக்கிறார்களோ, அவர்களுக்குள் தலைக்கணம் வந்துவிடாதபடி, தான் என்கின்ற அகந்தை வந்துவிடாதபடி ஒவ்வொருவரும் என் ஆண்டவரை மகிமைப்படுத்தக்கூடிய செயல்களை செய்வார்கள் ஆக. ஒவ்வொருவரும் என் ஆண்டவரை கண்கள் முன்பாக வைத்து நடப்பார்கள் ஆக. ஒவ்வொருவரும் என் ஆண்டவருடைய திட்டத்தை நிறைவேற்றக்கூடிய பிள்ளைகளாக மாறிவிட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ரூபா ரீலாபா சீலாபா டுராலாமா ஹலாபா ஷராபா துரலாமா நீலாமா ஹலாபா ஷராபா. Thank you Jesus, praise to Jesus, glory to Jesus, hallelujah. இயேசுவே ஒவ்வொருவரையும் தொடும். பரிசுத்தாவின் வல்லமை ஒவ்வொருடைய உள்ளத்திலும் இந்த நேரத்தில் பொழியப்படுவதாக. பரிசுத்த ஆவியானவர் தாமே ஒவ்வொருவருக்கும் விடுதலை கொடுப்பாராக. பரிசுத்தாவின் கனிகளும் வரங்களும் ஒவ்வொருடைய பிள்ளையுடைய வாழ்க்கையில் கடந்து வருவதாக. யார் யாரெல்லாம் தாகத்தோடு இந்த நேரத்திலே என் ஆண்டவரை தேடி வந்து விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ அவர்களின் ஆண்டவருடைய தரிசனத்தை பெறுவார்களாக. ஆண்டவரை ஆசீர்வதியும், பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தொடும், பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் உயர்த்தும். ஏழை எளிய மக்களோடு கூட இருக்கிறவரே, சிறைச்சாலையில் இருக்கிற பிள்ளைகளுக்கு ஆறுதலாய் இருக்கக்கூடிய அன்பு நேசரே, அனைவரையும் நீர் ஆசீர்வதியும். உமது பெயர் படைகளின் ஆண்டவர் அல்லவா? உமது உறைவிடம் எத்துணை அருமையானது, பெருமையானது, உயர்ந்தது என்பதை நாங்கள் உணர்கின்றோம் அப்பா. இந்த நேரத்திலே நாங்கள் உம்மையே நம்பியிருக்கின்றோம். உமது சமூகத்தில் சாஷ்டாங்கமாய் விழுந்து கிடந்து செபிக்கிறோம் சுவாமி. எங்களை ஏற்றுக்கொள்வீராக, எங்களை வழிநடத்திடுவீராக. என் ஆண்டவருடைய கரத்தின் கீழ் எங்களை தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கக்கூடிய அன்பு மகனாக மகளாக மாறிவிட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலும் கூட இதயம் சம்பந்தமான நோயினாலும், ஆண்டவரே லிவர் சம்பந்தமான நோயினாலும், குடல் சம்பந்தமான நோயினாலும், கல்லீரல் சம்பந்தமான நோயினாலும், கிட்னி சம்பந்தமான நோயினாலும், மூளை சம்பந்தமான நோயினாலும் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்றுக்கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஒவ்வொரு பிள்ளைகளும் தொடப்பட வேண்டுமாயும் என் மீட்பராம் ஆண்டவருடைய கரம் அவர்களை தொட்டு பரிசுத்த ரத்தம் ஊற்றப்பட்டு அவர்கள் குணமடைய வேண்டுமாயுமை நோக்கி செபிக்கிறேன் சுவாமி. இந்த நேரத்திலும் கூட எங்களுடைய குடும்பத்தில் மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். விபத்தில் மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் நோக்கி செபிக்கிறோம் அப்பா. இந்த அருமையான காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபங்களை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. எங்களுடைய ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் கன்னி தாயே, அன்பு அரசியே, தொடர்ந்து உமது பிள்ளைகளாகிய எங்களுக்காக பரிந்து பேசி விண்ணக ஆசீர்வாதத்தையும் உமது மகனுடைய கிருபையும் இரக்கத்தையும் உமது மகன் கரங்களில் இருக்கக்கூடிய ஆசீர்வாதத்தையும் நோய் நொடியிலிருந்து நல்ல ஒரு பிள்ளைகளாய் வாழக்கூடிய பாக்கியத்தையும் பெற்றுத்தர வேண்டுமாய் உம்மை நோக்கி மன்றாடுகிறோம் அன்னையே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.